அண்ணா உமாபதி அண்ணனுக்கு தான் இந்த பதிவு. அண்ணா உங்களை யார் இயக்குறா அப்படின்னு எனக்கு தெரில. ஏன்னா நீங்கள் வந்து பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்கிறீங்க, மூத்த பத்திரிகையாளர், ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருந்திருக்கீங்க. இன்றைக்கி எவ்வளவோ நிகழ்ச்சிகளை எங்களுக்கு வெளியில் சு உத உலகத்தில் நடக்கிறதை எங்களுக்கு சொல்கிறீங்க. உங்களை பார்த்து நாங்கள் படிப்படியாக வளர்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நீங்கள் விலை போயிட்டீங்களோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் வந்து இன்றைக்கி கரூரில் நடந்திருக்கிற இந்த சம்பவத்தில் மொத்த தமிழ்நாடுமே வந்து மொத்த இந்தியாவுமே ஒரு ஆழ்ந்த சோகத்தில் தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா கரூர் மக்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் மக்களாக இருக்கட்டும், டிவிகே தொண்டர்களாக இருக்கட்டும், அனைத்து கட்சி தலைவர்களையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். எல்லாருமே இன்றைக்கி சோகத்தில் ஆழ்ந்து தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி தமிழக வெற்றி கழக தலைவர் மேலே நீங்கள் பழியை சுமத்துறது வந்து உங்களுக்கு நியாயமாக தெரியுதா? இன்றைக்கி அந்த ஒரு ஆர்கனைஸ் பண்ணலை, உங்களுக்கு சரியான ஏற்பாடு கொடுக்கல. ஏன்னா தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி நடந்ததில்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எவ்வளவோ நடந்திருக்குண்ணா. அறிஞர் அண்ணாவோட ஒரு அரசியல் நிகழ்வாக இருக்கட்டும், எம்ஜிஆர் நடத்தின ஐந்தாம் த உலக தமிழ் மாநாடு மதுரையில் நடந்தப்ப லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து தாண்டி தான் இன்றைக்கி நம்ம அரசியலில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படின்னும் போது இன்றைக்கி ஏதோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வில் கொஞ்சம் சீசனில் இவ்வளோ நாள் நடக்காமல் இருக்கிற ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்திருக்குன்னா அரசின் அலட்சிய போக்கும் காவல்துறையினும் காவல்துறையினரோட ஒரு பெரிய மெத்தனமும் அதுதான் காரணமும். அப்படிதான் நீங்கள் பேசுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்தா நீங்கள் யாருக்கிட்டயோ விலை போயிட்டீங்க. நம்ம உமாபதி அண்ணன் இப்படி பேச மாட்டார். ஏன்னா நீங்கள் கேபிஒய் பாலாவை அடிச்சு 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 இறக்கி விட்டுட்டீங்க. இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவரை வந்து நீங்கள் இறக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே. ஏன்னா தப்பு வந்து அவர் கரூர் மக்கள் வந்து மனசாட்சியோட சொல்கிறாங்க. இன்னைக்கு அவங்களோட தப்பு என்ன இருக்குது? தமிழக வெற்றி கழக தலைவர் மீது ஒரு செருப்பு வீசுகிறாங்க. அவர் என்ன அப்படி பாவம் பண்ணிட்டாரு? ம் காலையில் எட்டரை மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அது வாய்ப்பு இல்லை. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஏன் டைமிங் வந்து யாருமே இது வரைக்கும் மிஸ் பண்ணது கிடையாதா? ஆ உளர்றாருன்றீங்க. அரசியலுக்கு புதுசு. கண்டிப்பாக வந்து வார்த்தைகளில் குளறுபடி. ஏன் இது இது இத்தனை நாளில் வந்து ஒரு தலைவர் வந்து பிறல் பேசி நீங்கள் பார்க்கலையா? அதாவது ஒரு அரசியல் மேடை பேச்சுகளில் பொய்யை சரளமாக பேசிடலாம், கட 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 கடன்னு பேசிடலாம். ஆனால் இன்னைக்கு ஒரு உண்மையான அரசியல் நிகழ்வில் அந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒவ்வொரு பிரச்சனையும் முன்னெடுத்து சொல்லும்போது கண்டிப்பாக பேப்பர் பார்த்து தான் படிச்சு ஆகணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்க, அரசியல் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தான் படும். ஆனால் இன்னைக்கு கரூரில் நடந்த இந்த துயர சம்பவத்துக்கு உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், யார் காரணமாக இருப்பாங்கன்னு. இன்னைக்கு அண்ணாமலை அண்ணனா இருக்கட்டும், அக்கா தமிழிசையா இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே வந்து அரசு மேலே தான் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அத்தனை பேர் கூடுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்த என்ன காரணத்துக்காக கொடுக்கணும்? ஏன் வேற இடமே வந்து கரூரில் இல்லையா? ஏன்னா கரூர் வந்து மொத்த ஒரு மாநிலம், நிறையா மாவட்டத்தை இணைக்கிற ஒரு ஊராக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்க கரூர் மக்கள் வந்து ரொம்ப அமைதியான மக்கள், நாமக்கல் மக்கள் ரொம்ப அமைதியான, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அப்போ மற்ற மாவட்டத்துல எல்லாம் அப்படி ஆர்ப்பரித்து கொட்டிகிட்டு இருக்காங்களா? இல்லை மித்த மாவட்டக்காரங்களாம் வேலைக்கு எதுவும் போகலையா?
ஆனால் எந்த ஊராக இருந்தாலும் இன்னும் நீங்கள் சொல்கிற அந்த உண்மை ஒன்று என்னென்னா, குழந்தைங்களை தூக்கிட்டு போனது கண்டிப்பாக தொண்டர்களோட தவறு தான். அந்த ஒன்றரை வயசு குழந்தைக்கும் ரெண்டு வயசு குழந்தைக்கும் என்ன தெரியும்? vijay அவர்களை பார்த்து தான் அது சோறு சாப்பிடணும்னு இல்லை, இல்லை அது வந்து நாளைக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது. அதை நீங்கள் சொல்கிறத நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம். தொண்டர்கள் மேலே பாதி தவறு இருக்க தான் செய்யுது. காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்க? அந்த ஒரு பத்து ரூபான்னு சொன்ன ஒரு பிரச்சனையை வந்து இவ்வளோ பெருசாக ஆக்கி நம்ம சேனா ரொம்ப பயங்கரமான வேலை பார்த்துருக்காரு அப்படின்றது உலகத்துக்கே தெரியுது. அவர் மேலே தான் தப்புன்னு கரூர் மக்கள் சொல்கிற பேட்டிகள் இருக்குது. அவர் எப்படிண்ணே உடனடியாக ஸ்பாட்டுக்கு போனார்? எப்படிண்ணே அப்படியே அவ்வளோ வெள்ளை சட்டைகளும் உடனடியாக வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நோக்கி போகிறாங்க? கொஞ்சமாவது வந்து நமக்கே தானான அந்த சுய அறிவு வந்து யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு கரூரில் நடந்த இந்த துயர சம்பவம் திட்டமிட்டு நடந்திருக்கு. ஏன்னா ஆம்புலன்ஸில் வச்சு அவ்வளோ நேரத்துக்கு அந்த ஒரு சுற்றி சுற்றி வந்திருக்காங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை. நீங்கள் வந்து எவ்வளவோ எங்களை மாதிரி நீங்கள் கிடையாது. நீங்கள் எவ்வளவோ வந்து முன்னறிவாக எடுத்துகிட்டு போகிறவர், சுற்றி சுற்றி நடக்கிறத பார்க்குறவர், உங்களுக்கு நிறைய இடத்துலேருந்து நியூஸ்லாம் வரும். நீங்கள் இந்த மாதிரி நியூஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் இறக்கி விட பார்க்குறீங்க, நீங்கள் எங்கேயோ பெட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு தம்பி கேபிஒய் பாலாவோட ஒரு நிகழ்வை நீங்கள் தான் இந்த மாதிரி மைனஸாக காட்டிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் அதை சமர்ப்பிங்க. கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கான ஒரு பனிஷ்மெண்ட்டோ என்ன பண்ணணுன்ற ஒரு விஷயத்த அவங்க பார்ப்பாங்க. இதுதான் வந்து ஒரு நியாயமான விஷயமே தவிர, நீங்கள் வந்து ஓடி போயிட்டாரு, தப்பிச்சு தப்பிச்சு ஓடிய தற்குறிகளின் தலைவன், டிவிக்கில் இருக்கவங்களெல்லாம் வந்து உங்களுக்கு தற்குறியாக தெரியுது அப்படின்னா நீங்கள் எந்த தற்குறி கட்சியில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நானும் கேட்குறேன். எனக்கு ஏன்னா நீங்கள் வந்து என்னையும் சேர்த்து தானே சொல்லியிருக்கீங்க. நானும் டிவிக்கு அப்படின்னா நான் தற்குறியாக வருவேன்னு என்னைய சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? டிவிகேவோட தொண்டர்களை பேசுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? டிவிகே தலைவர் அவர்கள் வந்து என்ன தப்பு பண்ணார்? அங்கே அவரோட தப்பு என்ன இருக்குது? அவரோட பேச்சு வந்து அங்கே முழுமையாக்கப்படலை. இன்னும் சொல்லணும்னா அவரோட பாதுகாப்பு அங்கே சரியா இல்லை. அவங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கா? கரூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிற ஒரு மாவட்ட தலைவர், அந்த செயலாளராக இருக்கட்டும் அல்லது கட்சியில் இருக்கிற ஒரு மாவட்ட இது பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க. இவ்வளோ உயிருக்கு அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் உடனடியாக நிவாரணம் அறிவிக்கிறீங்க. பிரதமர் வரைக்கும் வந்து நியூஸ் அப்படியே வித்தின் செகண்டில் பரவுது. நீங்கள் வித்தின் செகண்டுக்கு வந்து உங்களுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் பாலாஜி உள்ள வராரு, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வராரு. அடுத்தடுத்தான அந்த வாகனங்கள் வந்துட்டே இருக்குது. ஏன்னா நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணால் இன்றைக்கி அரை மணி நேரத்துலலாம் வரமாட்டாங்க. ஏன்னா அது உலகத்துக்கே தெரியும். உடனடியாக வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. எத்தனையோ சிக்கல்களை தாண்டி தான் வராங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, குறிப்பிட்டவங்கள சொல்கிறேன் நான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேன்றாங்க. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம், எத்தனை மக்கள் வந்து இன்றைக்கி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்த வாகனங்கள் வந்துட்டே இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? என்ன காரணத்தினால இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு? நீங்கள் சொல்கிறீங்க மரத்தில் ஏறுறான், கொடியில் ஏறுறான், குரங்கு மாதிரி தவுறான் அணில், அதெல்லாம் த டிவிகேக்காரங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
டிவிகேக்காரங்க தான் மரத்தில் ஏறினாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்களா? துண்டு கட்டியிருந்தா அவன் டிவிகேக்காரன் ஆயிடுவானா? ஒரு செவரை இடிச்சிட்டா அவன் டிவிகேக்காரன், ஒரு பேனரை கிழிச்சிட்டா அவன் டிவிகேக்காரன், ஒரு மரத்தில் ஏறிட்டா அவன் டிவிகேக்காரன். எல்லாத்துக்கும் காரணம் டிவிகே டிவிகேனா அப்போ நீங்கள் முத்திரை குத்தி வச்சிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு டிவிகே டிவிகே தொண்டர்களை தற்கூரின்னு சொல்கிறதுக்கு உரிமை யார் கொடுத்தது? இவ்வளோ பெரிய அரசியல் தெரிஞ்சவர் நீங்கள், உலக பத்திரிகையாளர் நீங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஜேர்னலிசம் படிச்சிட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு சைடாக பேசிக்கிட்டு போகிறதுக்கு பேர் ஜேர்னலிசம் கிடையாது. பொதுவான கருத்தை, நல்ல கருத்தை, உண்மையான கருத்தை தான் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கணும். ஆனால் நீங்கள் ஒரு கட்சியை அழிக்க பார்க்குறீங்க. இப்போ தான் உருவாகி வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு செடியை வேரோட வெட்ட பார்க்குறீங்க. இன்னைக்கு மக்கள் மனசில் நீங்கள் வந்து ஒரு விஷத்தை விதைக்க பார்க்குறீங்க. ரெண்டு வருஷம்தான் ஆயிருக்கு, ரெண்டு மாநில மாநாடு தான் முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த பிரச்சாரங்களில் இப்படி நீங்கள் வந்து ஒரு பயம் கொடுக்குறீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கிறத விட நீங்கள் நிறைய எங்களுக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்கீங்கன்னு சொல்லி தொண்டர்கள் வந்து எவ்வளவோ புலம்புனாங்க. நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா பத்தாயிரம் பேருக்கு தான் நீங்கள் அனுமதி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு தானே சொல்கிறீங்க. அந்த பத்தாயிரம் பேருக்கான இடமே அது இல்லையே, அவங்க கேட்ட இடமே வேற. இந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்துருந்தாலோ அல்லது உங்களை தொண்டர்கள் பார்க்க வர்ற இடத்துல நீங்கள் கையசைச்சிருந்தா ஒரு அனுமதி கொடுத்துருந்தாலோ அவங்க அதோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் வந்து vijay அவர்களை வந்து தப்பு சொல்கிறீங்க. இன்னைக்கு எவ்வளவோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது டிவிக்கே செஞ்ச ஒரே தப்பு, அதாவது அந்த மாவட்டத்தில் கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுத்த இடத்த வாங்கினது தான். மாவட்ட செயலாளர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் பண்ணின ஒரே தப்பு அதுதான். ஏன்னா நீங்கள் கொடுத்ததுக்காக நாங்கள் வாங்கிட்டோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு கரூரில் அதே நாளில் ஐயா பாமகவோட அன்புமணி அவர்களோட ஒரு பொதுக்கூட்டம் இருந்ததா இருந்துச்சு. அதை அவர் அடுத்த நாள் மாற்றிக்கிட்டு தான் வந்து அண்ணன் தளபதி அண்ணனுக்காக அவர் விட்டு கொடுத்துருந்தாரு. இதெல்லாம் போக இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த தேர்வு பண்ண எங்கள் டிவிக்கே மேலே தான் தப்பு. அது ஒரு பக்கம் ஓகே. ஆனால் இவ்வளோ தொண்டர்கள் சேருவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து வேமா அவர் வரல, வேமா அவர் வரலன்னு சொல்கிறீங்க. ஏன் கட்டுப்பாடுகள் அங்கே இல்லை? ஏதோ ஒரு சின்ன நிகழ்வு, அரசு நிகழ்வு, ஒரு துப்புர பணியாளர்களை அடிக்கிறதுக்கு நீங்கள் லாரி லாரியாக போலீஸில் போகிறீங்க. ஆனால் அப்போல்லாம் உங்களுக்கு போலீஸ் பற்றாக்குறை இருக்காது. இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்கிறதா நீங்கள் தான் சொல்கிறீங்க. நாங்கள் இன்னும் எண்ணி பார்க்கல. அவங்களுக்கு ஐநூறு போலீஸ் கொடுத்துருக்கீங்க. சரி, ரைட்டு. அந்த ஒரு டைமில் கவ பவர் கட் பண்ணுறீங்க. அந்த பவர் கட் டைமில் நீங்கள் வந்து அடிக்கிறீங்க, தடியடி கொடுக்குறீங்க. எங்கே போவான் அவன், எங்கே ஓடுவான்? அந்த ஜென்ரேட்டர் ரூமை நோக்கி ஓடி இருக்கான். அந்த இடத்துல வந்து ஒரு கூரையை பொத்துட்டு விழுந்திருக்கான். ரோட்டில் ஓடி இருக்கான், ரோட்டை அடைச்சிருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவோ நியூஸ் வெளியில் வந்துட்டு இருக்கு. உண்மையின் பின்னணி சீக்கிரமாக வெளியில் வரும். சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. பிரதமர் வந்து அங்கே ஆனால் மத்திய அரசுல இருந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசுக்கு. அதனால தயவு செஞ்சு உமாபதி அண்ணன் உண்மை சீக்கிரம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி ஒரு கட்சியை தரைக்குறவாக பேசாதீங்க. ஜேர்னலிஸ்டாக இருக்கிற நீங்கள் உண்மையை மட்டுமே மக்களுக்கு சொல்லுங்க. இன்னைக்கு உமாபதி அவர்கள் அண்ணனை பார்த்து தான் நாங்கள்லாம் வளர்ந்துட்டு இருக்கோம். அவர் மாதிரி தான் நம்மளும் ஒரு பேசி பழகணும்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணன் இந்த மாதிரி தடம் புரள்றாரு, எங்கேயோ அண்ணன் விலை போயிட்டாரோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. உங்களை பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோமான்னு எங்களுக்கே வெக்கமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு உமாபதி அண்ணன் இந்த மாதிரி பதிவுகள் நீங்கள் போடும்போது மக்களுக்கு சாதகமாக பேசுங்க. ஒரு பதிவில் கூட உங்களோட அந்த ஒரு இரங்கல் எங் நான் இன்னும் பார்க்கல. ஒரு சில பதிவுகளில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, குழந்தைங்களுக்காக பேசியிருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் தொண்டர்கள் மேலே தப்பு இருக்குது ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் உமாபதி அண்ணன் இப்படி பேசியிருக்க கூடாது. ஏன்னா தமிழக வெற்றி கழகமாக எந்த கட்சியாக இருந்தாலும், தமிழக வெற்றி கழகம்னு இல்லை, அந்த இடத்துல எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அண்ணன் உமாபதி அண்ணன் இந்த மாதிரி பேசி ஒரு தற்கொலை தலைவன் என்னைய பேசுறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தான்னு தான் நான் கேட்பேன். அதுதான் என்னுடைய ஒரே கேள்வி. தொண்டரை பேசுறதுக்கு எந்த கட்சி தலைவனுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, ஒரு கட்சியில் இருக்கிற தனிப்பட்ட மனுஷனுக்கும் சரி உரிமை கிடையாது. தலைவன் டு தலைவன், தொண்டன் டு தொண்டன் தான் இவ்வளோ நாள் நம்ம தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்கள் சேர் போட்டு உட்காந்து ஒரு தொண்டன் நான் தற்குறின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தது யாரு? உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. எங்களை பேசுறதுக்கு நீங்கள் யாருன்னு தான் நாங்கள் கேட்போம். மீண்டும் மீண்டும் இந்த தவறை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதிலடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருப்போம். டிவிகே தொண்டர்கள் அனைவரும் தொண்டர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு தலைமை சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப திரும்ப நாங்கள் வீடியோவில் அதே தான் உங்களுக்கு சொல்கிறோம். ஆமாம், இந்த மாதிரி தற்குறிகள் நிறையா பேச தான் செய்யும். ஏன்னா தற்குறிகள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு உருப்படாதுன்னு நம்ம நிறையா வாட்டி சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி தற்குறிகள்கிட்ட நம்ம எதுக்கு பேச்சு வாங்கணும்? டிவிக்கில் இருந்து இருக்கிறோம் அப்படின்றத விட நம்ம சில தற்குறிகளோட பேச்சுக்களை தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளும் வந்து சில விஷயங்களை ஒழுங்காக பண்ணணும். இந்த அண்ணனோட வண்டிக்கு பின்னாடி போகாமல் இருக்கிறது, இந்த ஹெல்மெட் அணியிறது, சில இடங்களில் ஏறாமல் இருக்கிறது, ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுறது, குழந்தைங்களை தூக்கிட்டு வர்றது, வீட்டில் இருக்கிற கர்ப்பிணி பெண்களை கூட்டிகிட்டு வர்றது, வயசானவங்களை கூட்டிகிட்டு வர்றது, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. எந்த ஒரு அரசியல் நிகழ்வோ கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சால் குழந்தைங்களை தவிர்த்துருங்க. நீங்கள் தான் வந்து அடிபட்டு சாகுறீங்கன்றது பத்தாமல் அந்த குழந்தைங்களையும் சேர்த்து சாகடிக்காதீங்க. தயவு செஞ்சு அந்த குழந்தைங்களை வாழ விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.